ஹேவோ காய்ஸ் ஒரே விஷயங்க வீடியோவை தான் மட்டும் பார்த்துக்கிறேன் ஓகே எக்ஸலண்டாக வருது நைஸ் ஸோ ஸ்னைப்பர் கான்ட்ராக்ட் வந்து ஒன்றும் முடிக்கல நிறைய இருக்குது அது முச்சிட்லாமா சீக்கிரமா சரி クライエンジン இன்னைக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணி முடிக்கிறோம் ஏமே ஓகேவா சரி போ வந்து இன்னே ஃபஸ்ட்டு பார்ட்டில் வந்து இந்த மூணு முடித்தோம் செகண்ட் பார்ட்டில் வந்து இது ரெண்டு முடித்தோம் இப்போ வந்து இது இருக்குது சரி போலாம் டெவலப்மெண்ட்டுன்னு சொல்லி நிறைய இருக்குது எல்லாம் பார்க்கலாமா எல்லாமே வாங்கிடலாம் காசு எல்லாமே கம்மி தான் எல்லாமே நீ கொடுத்து வாங்கிடலாம் ஓகே

நம்பர் சிஸ்டாவையும் என்ன சிக்க ஆ ஓகே இது நல்லா இருக்குது கேமரா தேவையில்ல இதுன்னா இது ஓ ஸ்னைப்பரு ஆஹா இது மாதமோ ரிவர் சவுண்டு ஓகே ஸ்னைப்பர் வேணும் உனக்கு ஆட்டோ டாக்ஸ் ஆல் இன்மீஸ் ஓகே இது இது நல்லா இருக்கு இது ஸ்டார் பாயிண்ட் ஒன்று வேணுமா சரி ஓகேப்பா அதிலே நிறைய இருக்குப்பா ஆஹா எல்லாத்தையும் வாங்குவோம் இது என்ன

ஆர்டர் டு டிடெக்ட் டு டிடெக்ட் ரோம்ஸ் என் ஓ ரெண்டும் டிஃபராக இருக்கா இத் தேம்ஸ் ஆர்டர் டு டிடெக்ட் ஸ்னோவிங் வாங்கினேன் எல்லாத்தையும் வாங்கிடலாம் காய்ஸ் இது என்ன அது ஆட்சி கார்பன் ஃபைவ் இதோம் இது இதான் வாங்க முடியாது சரி ஓகே இது என்ன இன்க்ரீஸ் ரிமோட் ஸ்னைப்பர் ஃபயர் ரேஞ்ச் அடு என்னேபிள்ஸ் ரிமோட் எட்டர்நட் டூ எட்டர்நெட் ப்ரெஸ் ஓ டெட்டனேட் ஆகுதா இது ட்ரோன் கேன் நாம் ஹேக் லைக் சிசிடிவி ஃப்ளை க்ளோஸ் ஆப்ஜெக்டிவ் ப்ளஸ் எக்ஸ் டூ கே ட்ரோன் கேன் நான் யூஸ் தெர்மல் விஷன்னு நான் அது தேவைல நீங்கள் எடுத்து போய் ஆட் சைலன்ஸ் ஆ இது கண்டிப்பாக தேவைப்படுது இன்க்ரீஸு ஆ ஓகே நைஸ் நான் வாங்க முடியாது A drone can now meet an EMP to Freya, Oh A drone can now some sort Aha, this, this, this one okay. can ஆஃப்டர் மெல்லிக்கில் இன்க்ரீஸ் மூமெண்ட் ஸ்பீட் ஃபைவ் செகண்ட்ஸ் ஆஃப்டர் மெல்லிக்கில் ஆட்டோமேட்டிக் லூச் இது வச்சுக்கலாம் ஓகே இது என்ன இன்க்ரீஸ் டேக்கிங் ரேடியஸ் ஆஃப் வார்னிங் டிவைசஸ் இது என்ன ஆன்டி டேங்க் மைண்ட் கேன் ஆல்சோ ட்ரிகர் பை இதை வச்சுப்போம் இதில் அவ்வளோதான் பக்காவாக இருக்குது இப்போதைக்கு எல்லாமே பயங்கரமாக வச்சுக்கணும் எஸ் இப்போ வந்து கேஸ் கிரனேடு இருக்கு இதில் என்ன வச்சுக்கலாம் இப்போது ட்ரோன் இருக்கா ட்ரோன் வச்சிடலாம் அவ்வளோதான் பக்காவாக இருக்குது Ippo, guys. Alangla. Sniper. Greetings. seeker. Ah, Your next target is the Siberian Prime Minister himself, Nergui Kurchatov. Since independence, Kurchatov has been developing a radical AI-controlled hypersonic missile defense system. Kurchatov and his chief strategist, Xenik Alikanov, plan to implement this system along Siberia's borders with China, America, and Russia. However, the recent assassinations have forced them to advance their plans. Siberia's rulers fear that their national enemies will use this Siberia to annex parts hmm. of the country. Siberia. So Kurchatov is deploying the missiles immediately despite caution from the military that the system has not been fully tested. The first consignment of missiles will be transported by train from the Siberskaya 7 railway junction. To mark this occasion, Kurchatov is visiting the site to broadcast a speech to the nation. This will be your best opportunity to terminate him. Alikhanov is also on his way to Siberskaya 7 key two must be eliminated. i require you to disable the transport train and to find any evidence that this missile system is being implemented without appropriate trials. keep a steady hand, seeker. i will, boss. It's a beautiful country. it's all falling apart. If you're concerned with this country's fate, killing Kurchatov should be your priority. I can see the power plant. Kurtatov has brought bumps in his speech from the offices there. There are two routes, Seeker. Your choice. Sniper bot, Matij. sandos Light, huh? அம்மா சீல் டிமாண்டையும் இறக்குறான் வேற இந்த எங்கே ஒருத்தர் அது ஏன்பா கே கப்புல்ஸ் மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்தே நடக்கிறீங்க ஓ அழுத்தி பிடிச்சா மாறிடுமா அச்சா அச்சா போத் அச்சா இங்க ஒண்ணு இருக்கு ரொம்ப தூரத்தில் அடிக்கும் பிள்ளையே ஓகே சூப்பர் அந்த ஸ்னைப்பரை தான் அடிக்கும் டூ ஃபார்ட்டி டூ வித் திஸ் ரேஞ்சு வி கேன் ஷூட் இம் ரைட் நௌ சூப்பர் அடிச்சு ஓது பாரியா புல்லட்டு பயங்கரமாக காய்ஸ் வரையும் சூடாவது கொதிக்குதுயா ஐயோ ஒரே விஷயம் லேப்டாப் எப்படி கொதிக்குது ஐயோ யோ நார்மலோட இப்ப ரொம்ப கொதிக்குதே இதை மட்டும் ஸ்டாப் பண்ணுறேன் அப்படாத இதுதான் say <laughs> achieved with cryengine

I'll continue. Greetings, seeker. Your next target is the Siberian Prime Minister himself, Nergui Kurshatov. Since independence, Kurchatov has been developing a radical <laughs> <AI -controlled>, <laughs> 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 hypersonic missile. Kurchatov and his chief strategist, Xenik Alikanov, played the system along Siberia's borders with China, America and Russia. However, the recent assassination. <laughs> Stuck super. Amoha. Amoha, Mark. It's a beautiful country. It's a pity it's all falling apart. If you're concerned with this country's fate, killing Kurchatov should be your priority. I can see the power plant. Is broadcasting his speech from the offices there. There are two routes, seeker. Your choice. <laughs> <laughs> yeah, yeah, laptop, eh? I'll be stuck out, eh? Lava there. Yeah, I'm buckled with it. நான் அந்த வட்டிகளை இது பண்ணிடுறேன் சூப்பர் ஆகல சந்தோஷம் இப்ப வீடியோ வருது யோ இருங்க நான் ஸ்ட்ரீமிங் திருப்பி இப்போ லோடு கம்மியாக ஆகும் நினைக்கிறேன் சிபியூக்கு சந்தோஷம் எப்பா எப்போயாவது வாங்கப்பா வந்ததுனா சந்தோஷம் வருது வீடியோ நல்லது அப்படியே வரேன் நான் வெர்டிகல் போட்டு பெரிய தப்பு பண்ணிட்டேன் எனக்கு கேம் நார்மலாக வந்தால் போகணும்டா சந்தோஷம்டா சந்தோஷமாடா இப்போ அப்கிரேட் வேற பண்ணிட்டேன்ல அவ்வளோதான் நம்மளை யாரையுமே இப்போ பிடிக்கண்டது கையில் டே சிரகடித்து பறப்போம் அப்படி இருக்கும் Seeker. Your next target is the Siberian Prime Minister himself, Nerguy Kurshatov. <laughs> independence. It is not a developing a radical AI controlled hypersonic missile defense system. Kurshatov and his chief strategist, <laughs> Nunda Gadi plan to implement this <laughs> <laughs> in <laughs> borders with China, America, and Russia. However, <laughs> The recent assassinations have forced oh, right them to their plans. Siberia's rulers fear that their national enemies will use this period of political unrest to annex part. Start for Lama. கிராஃபிக்ஸ் இருக்கா கரெக்டாக தான் வச்சுக்கிறேன் அப்படியே தாங்க ஓதே சரி ஓகே பார்ப்போம் சரிங்க சார் அஸ்ட் இவரை போட்டுடலாம் அடிச்சிரோ ஆனால் அவ நானே கு செத்துறேன் சந்தோஷமா செத்துட்டேன் ஓகேவா Come on, Ron. Let's go. பக்கியை என்ன பார்த்த்சி ஸ்னைப்பர் எங்கே இருக்குன்னு தெரில அந்த பக்கியை மட்டும் என் அந்த மாட்டினா செத்தான் ஆ பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் தம்பி இப்படிலாம் உழிஞ்சிருந்தேன்னா கண்டுபிடிக்க முடியாது ஐயோ நான் தம்பி இப்படி செத்து போயிட்டியே ஃபர்ஸ்ட் ஷார்ட்டு வெற்றிகரமாக போச்சு ஓகே டூ ஃபார்ட்டி ஃபோர் சம்திங் இன் திஸ் ரேஞ்ச் சூப்பர் இங்கே ஒன்று இருக்குமே இருக்கு சூப்பர் அத்து 最高

செக் ஆகுதுயா ஏன் அப்படி ஆகுது கொஞ்சம் சொல்லுங்கண்ணா யாராவது Two forty five. ओके सुपर ओके सुपर सुपर नेक्स्ट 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 सारे टाँग கரெக்டா செத்துட்டானா ஒன் ஃபார்ட்டி சிக்ஸ் சம்திங் இன் திஸ் ரேஞ்ச் அவ்வளோதான் சூப்பர் சரி அடுத்தது யாருங்க ரெண்டாக பார்த்தோம் ஸோ லைஃப் ஸ்டீம் மாசமாக போகுது லோடு தர ரொம்ப சாவுது லாட்டம் ஆ ஐயா ரொம்ப பரிதாபமாக இருக்குது எனக்கே என் லேப்டாப் பார்த்தான் போதும்